Felix அவர்களுக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. இது வந்து சோஷியல் மீடியாவே வந்து செம அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. என்ன நடந்திருக்கு டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது கரூரில் 38 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது. இது எல்லாத்துக்குமே காரணம் விஜய் அவர்கள் தான் அப்படிங்கிற விமர்சனம் வந்து ஒரு ஆஃப் டே வந்து இருந்தது. ஆனால் அடுத்தடுத்த மணி நேரம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக டிஎம்கேவோட உண்மை முகம் தெரிய வந்து விட்டது. ஸோ டிஎம்கே தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த ஆதாரங்கள், வீடியோ ஆதாரங்கள், ஆடியோ ஆதாரங்கள், அதையும் தாண்டி வந்து மக்கள் வந்து உண்மையை வந்து சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இதை வந்து சோஷியல் மீடியாவில் பல பேர் வந்து பேசினாங்க. அதில் வந்து ஃபிலிக்ஸும் ஒருத்தர், red pix YouTube சேனலோட ஓனர் ஃபிலிக்ஸும் ஒருத்தர். இவர் வந்து நேற்று இரவு தான் வந்து இதுக்கான வீடியோவை ஆதாரத்தோட வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து 1000 பேர் கொண்ட கும்பல் வந்து கத்தியில் வந்து மக்களை வந்து குத்தி இருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டையும் வந்து அவர் வந்து சொல்லியிருந்தாங்க. அவர் சொன்ன அடுத்த 4 மணி நேரத்தில் விடிகாலம் 4 மணிக்கு வந்து காவல் அதிகாரிகள் ஃபிலிக்ஸ் அவர்களை கைது செஞ்சிருக்காங்க. ஸோ கைது செய்து அவர் வந்து கமிஷன் ஆஃபீஸ் கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கே கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியல. இப்போ வந்து ஃபிலிக்ஸ் அவர்களுக்கு வந்து மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால் மருத்துவமனையில் வந்து அவர் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து சோசியல் மீடியாவை செம அப்செட்டுக்குள்ளாக்கி இருக்கிறது. இந்த மாதிரி வந்து உண்மை சம்பவத்தை வெளியே கொண்டு வந்தால் காவல் அதிகாரிகள் இப்படி செய்வாங்களா அப்படிங்கிற கேள்வியும் எழுகிறது. மக்கள் மத்தியில் வந்து காவல் அதிகாரிகள் மீது ஒரு